பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தெலுங்கு மக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் நடிகை கஸ்தூரி கைது செய்யப்பட்டார். பிராமணர்களுக்கு பாதுகாப்பு கோரி இந்து மக்கள் கட்சி சார்பில் சென்னை எழும்பூரில் அக்டோபர் மூன்றாம் தேதி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கஸ்தூரி பங்கேற்றார். அப்போது அவர் தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து பேசிய கருத்து சர்ச்சையானது. இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து அவர் தனது பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்தார். ஆனால் கஸ்தூரி மீது நடவடிக்கை எடுக்க கோரி பல்வேறு பகுதிகளில் இருக்கும் காவல் நிலையங்களில் புகார் கொடுக்கப்பட்டது. அந்த வகையில் அகில இந்திய தெலுங்கு சம்மேளனம் சார்பில் சென்னை எழும்பூர் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட புகாரில் நடிகை கஸ்தூரி மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதன் பேரில் கஸ்தூரியிடம் விசாரணை நடத்த எழும்பூர் போலீசார் முடிவு செய்தனர். ஆனால் அவர் தலைமறைவானார். இதையடுத்து கஸ்தூரி முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். ஆனால் அந்த மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து மேலும் கஸ்தூரியின் பேச்சுக்கு உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்தது. இந்நிலையில் கஸ்தூரி ஒரு தயாரிப்பாளர் உதவியுடன் ஹைதராபாத்தில் தங்கியுள்ளதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் பேரில் தமிழக போலீசார் தனிப்படை அமைத்து தெலுங்கானாவில் முகாமிட்டு அவரை தேடி வந்த நிலையில் கஸ்தூரி கைது செய்யப்பட்டார். கஸ்தூரியை போலீசார் சென்னை கொண்டு வந்தனர்.